ஒரு காலத்தில் ஆண்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருந்த பைக் ஓட்டுற விஷயம் இப்போ இருக்க நவீன காலத்து பெண்கள் ஆண்களுக்கு நிகராக எங்கனாலையும் வண்டி ஓட்ட முடியும்னு சொல்லி வண்டி ஓட்டுறது உண்டுங்க. அதுவும் பெண்கள் பைக் ஓட்டும் போதும் சரி, பைக்கில் பின்னாடி உட்காந்துட்டு போகும்போதும் சரி, அவங்க ஷாலை வச்சு முகத்தை கட்டிக்குவாங்க. இதை நம்மள பல பேர் பார்த்துருக்கோம். வாங்க, பெண்கள் பைக் ஓட்டும் போது ஷாலை வச்சு முகத்தை கட்டிக்கிறது சரியா இல்லை தப்பாங்கிறத நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் பைக் ஓட்டும் போதோ இல்லைன்னா நடந்து போகும்போதோ ஷாலை வச்சு முகத்தை கட்டிக்குவாங்க. ஏன் இப்படி ஷாலை வச்சு முகத்தை கட்டிக்கிறீங்க அப்படின்னு பொண்ணுகிட்ட கேட்டால் அவங்க சொல்கிற பதில், பைக்கை டிராஃபிக்கில் ஓட்டிகிட்டு போகும்போது அங்கே ஏற்படுற டஸ்ட்டுனால முகத்தில் அலர்ஜியையும் முகத்தில் பிம்பிள்ஸும் வருதாமா. அதே மாதிரி ரோட்டில் நடந்து போகும்போது ஏற்படுற டஸ்ட்டுகள்னாலையும் மதிய நேரத்தில் அதிகமான வெப்பத்தினாலையும் பெண்களோட முகம் வறண்டு போகுதாமா. அதுலேயும் குறிப்பாக முகம் கருப்பாக இருக்கு, இதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி டைமில் பெண்கள் ஷாலை வச்சு முகத்தை கட்டிக்கிறது ரொம்ப நல்லது தாங்க. ஆனால் பெண்கள் முகத்தில் ஷாலை கட்டுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம், பைக்கில் போகும்போதும் சரி இல்லை பைக்கை ஓட்டும் போதும் சரி ஷாலை வச்சு முகத்தை கட்டிக்கலாங்க. ஆனால் இறுக்கமாக தான் கட்டக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஷாலை வச்சு முகத்தை இறுக்கமாக கட்டினீங்கன்னா அதனால உங்களுக்கு சில சமயம் வண்டி ஓட்டும் போது மூச்சு திணறல் ஏற்படலாமாமா. அதனால உங்களுக்கு ரோட்டில் விபரீதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயே சில பெண்கள் ஷாலை முகத்தில் கட்டாமல் ஹெல்மெட்டை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுற பொண்ணா நீங்கள், அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஹெல்மெட் போடுற பசங்களும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி கண்டிப்பாக தலைமுடி உதிருங்க. அதுவும் தினமும் தொடர்ந்து ஹெல்மெட் யூஸ் பண்ணால் தலையில் பொடுகு அரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு ஹெல்மெட் யூஸ் பண்ண வேண்டாம்னு நான் சொல்லிங்க. ஹெல்மெட் போடுறதுக்கு முன்னாடி ஷாலை வச்சு தலையை நல்லா கட்டிக்கோங்க. அதுக்குன்னு இறுக்கமாக கட்டக்கூடாதுங்க, அது உங்கள் ரத்த ஓட்டத்தை பாதிக்கும். இப்படி ஷாலை கட்டுறது மூலம் ஹெல்மெட்லேருந்து வர அதிகமான வெப்பம் உங்கள் தலையை பாதிக்காதுங்க. அதே மாதிரி தலையில் ஏற்படுற வியர்வையை காட்டன் சால் உறிஞ்சிக்குமாமா. அது மூலம் உங்கள் தலையில் ஏற்படுற அரிப்பும் தலைமுடி உதிர்வும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்காமா. அது மட்டும் இல்லைங்க, பெண்கள் பைக் ஓட்டும் போது அடிக்கடி சிக்னலில் நிற்கும் போது ஹெல்மெட்டை கழட்டிருங்க. ஏன்னா தலையில் காற்று படுறது மூலம் உங்கள் தலையில் ஏற்படுற வியர்வையை அது தடுக்குமாமாங்க. ஷாலை வச்சு முகத்தை கவர் பண்ணுறது ரொம்பவே நல்லது தான். அதுக்குன்னு ஒரே ஷாலை பயன்படுத்தக்கூடாதுங்க. முகத்தை கவர் பண்ணுறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாலை கடைசிக்கு 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது வாஷ் பண்ணிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஷாலை வச்சு முகத்தை கவர் பண்ணுறது எப்படி நல்லதோ அதே மாதிரி ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுறது இன்னும் நல்லது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.